வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடல் என்ற அகப்புற நூலிலிருந்து வையை ஆறு பற்றிய ஆறாவது பாடலை விளக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் இந்த வையை ஆறு ஆறாவது பாடல் பற்றி அந்த முதல் 24 வரிகளுக்கான ஒரு பதிவு போட்டிருக்கோம். இப்போ 25வது அடியிலிருந்து 60வது அடி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடல் அடிகளுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்னாடி முதல் 24 அடிகளில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், அந்த வைகை ஆற்றில் வெள்ளம் வருகிறது. அந்த வெள்ளப்பெருக்கு வந்துட்டுருக்கு. நல்லா மழை பெஞ்சு வெள்ளம் வருது, புது வெள்ளம் வருகிறது. அந்த நேரத்தில் அந்த காதலர்கள் எல்லாம் வந்து சந்தோஷப்படுறாங்க. இப்போது நம்ம போய் இந்த வைகை ஆற்றில் குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒலிகள் கேட்கின்றது, அந்த நிறைய சத்தம் வேறு கேட்குது அந்த நேரத்தில். இது எல்லாம் நம்ம அந்த முதல் 24 வரிகளில் பார்த்துருக்குறோம், அடிகளில் பார்த்துருக்கோம். இப்போது அங்கே போகவங்களுடைய தன்மை எப்படியெல்லாம் இருந்துச்சு, அந்த அந்த ஆற்றுக்கு கிளம்பி போவாங்க இல்லையா, அப்படி போகிறவங்க எதில் போனாங்க, என்ன நல்லா கொண்டு போனாங்க, அதையெல்லாம் அடுத்து சொல்கிறாங்க. அதுதான் இப்படி தொடங்குது. அன்று போரணி அணியின் புகர் முகம் சிறந்தன அப்படின்னு அந்த 25வது அடி தொடங்குது. பாருங்க, அந்த புது வெள்ளம், அந்த புது வெள்ளத்தினுடைய அந்த வரவுனால அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அனைவருமே வைகை ஆற்றை நோக்கி பயணமாகறாங்க. அந்த போருக்குரிய அணிகலன்களால் அந்த யானைகள் போகும் இல்லையா, அந்த யானைகளை தொடர்ந்து ஆண் யானைகள்னு கழுது சொல்லுவோம், அதை தொடர்ந்து பிடி யானைகள் போகும் இல்லையா, அந்த மாதிரி வரிசையாக போகிறார்கள் அந்த மக்கள். அப்படி போகும்போது இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பிடித்த அந்த காதலியரை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லா யானை மேலையும் பயணம் பண்ணிட்டு போகிறாங்க சில பேரெல்லாம். அப்போ போகும்போது இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு பிடித்தமான காதலியரை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது நீராடுவதற்குன்னு ஒரு அணி, ஒரு ஒரு அலங்காரங்களை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த தண்ணியில் குதித்து எப்படி ஒரு போர்க்களத்தில் எப்படி நம்ம செயலாற்றுவோமோ அந்த மாதிரி தண்ணியில் எப்படி நம்ம விளையாடுறது, அது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. எந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் முந்திக்கிட்டு ஒருத்தர் போகிறாங்க. அப்படி போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் தாங்கள் போட்டிருக்கூடிய அந்த அணிகலன்களை எல்லாம் கலற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அந்த ஆற்று நீரில் குதித்து மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த மாதிரி எல்லாரும் பயணம் போகிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, யானை மேலே உட்காந்துட்டு போகிறவங்க போகிறாங்க. சில பேர் குதிரைகள் மேலே போகிறாங்க. அப்படி போகிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புழுகு நெய்யால் நிரப்பப்பட்ட சில நீர் துருத்தி, அதாவது தண்ணி கொட்டுற மாதிரி புழுகு நெய்யில் செய்யப்பட்ட அந்த ஒரு அந்த மாதிரி சில பொருளை கொண்டு போகிறாங்க. சில பேர் நல்லா வாசனை மிக்க நீர், நல்லா மணமாக இருக்கும் இல்லையா, நம்ம இன்றைக்கி ஷாம்பு மாதிரி ஏதோ அவங்க வச்சுருப்பாங்க போல், அதை கொண்டு போகிறாங்க. சில பேர் வந்து மிதவைகள் கொண்டு போகிறார்கள். மிதவைகள்னால் மிதக்கிறது. இப்போ அந்த தண்ணியில் மிதக்கிற மாதிரி நம்ம கட்டைகள் மாதிரி நாம் இன்றைக்கெல்லாம் வந்து சிலதெல்லாம் இருக்கும் இல்லையா, தண்ணியில் மிதக்கிற மாதிரியான சில பொருள்கள் வைப்போம் இல்லையா, அது மேலே ஏறி படுத்துக்குவாங்க இல்லையா, அப்போ அந்த மாதிரியான சிலதையும் அவர்கள் கொண்டு போகிறாங்க. அப்படி அவங்க போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த யானை குதிரை இந்த மாதிரி இதுல எல்லாம் போகிறாங்க. அதுக்கு போக்கில் போக விடாமல் ஒரு நேர் வழியில் போகிற மாதிரி போகிறாங்க. இதனால் பார்க்குற இடம் எல்லாமே மக்கள் வந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு காட்சியை அந்த இடத்துல பார்க்க முடிந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அந்த புது வெள்ளம், அந்த புது வெள்ளத்தில் நீராடுவதற்காக மக்கள் கிளம்பி போகிறாங்க. அதில் குறிப்பாக இளைஞர்கள் தங்களுக்கு பிடித்தமான அந்த காதலியர்களை கூட்டி கொண்டு போகிறார்கள். அப்போ அங்கே போகும்போது என்னென்னவெல்லாம் கொண்டு போகணும், குளிக்கிறதுக்கு போகையில் என்னென்னவெல்லாம் கொண்டு போகணுமோ அதற்கு தயாராக அவர்கள் செல்கிறார்கள். அப்படி செல்லும்போது சிலர் யானைகள்லையும் குதிரைகள்லையும் அப்படியே வர்றாங்க. அப்போ அந்த இடம் எல்லாமே பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் மக்கள் தான் தெரிகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இதுதான் அங்கே செல்லக்கூடியவர்களுடைய தன்மையாக இருக்கிறது. அப்படி போய் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி போய் அவங்க அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அவங்க அந்த ஆற்றுக்குள்ளே நீராடுவாங்க இல்லையா? அப்போ எல்லாராலையும் அதில் குதித்து நீராட முடியலை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது வந்து புது வெள்ளம் வேறு, தண்ணீர் வேறு ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அப்புறம் அந்த இடத்துல அவங்கவுங்களுக்கு இடம் பிடிக்கிறதுக்கு சில பேர் அங்கே முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. வலிமை உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆற்றுக்குள்ளே குதித்து விளையாடுறாங்க. அப்படி குதிக்க முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, குதித்து விளையாட முடியாதவங்க எங்காவது ஒரு பக்கம் நின்று குளிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க காற்று கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி அவங்க குளிக்கிறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க உடம்புல நிறைய மணப்பொருள்கள் பூசியிருக்கிறாங்க. அதனால நல்ல மணப்பொருள்களுடைய சாறு, நல்ல வாசனை மிக்க அந்த மணப்பொருளுடைய சாறுகள், சாறு, அதுக்கப்புறம் சந்தன குங்கும குழம்பு மாதிரி சந்தனம் குங்குமத்தை எல்லாம் கரைச்சி பூசியிருக்கிறாங்க. அந்த புழுகு நெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே என்ன பண்ணுறாங்க, பூசிட்டு குளிக்கிறாங்க. அப்படி குளிக்கிறப்போ என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே ஆற்றில் வெள்ளம் போயிட்டுருக்கு. அந்த தண்ணியோட இந்த வாசனை பொருள்களும் கலந்து என்ன ஆகுதுன்னா, அந்த வைகை ஆற்றில் வரக்கூடிய அந்த நீர் ரொம்பவுமே மணத்தோட வர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அங்கே யார் போகிறாங்கன்னா, அங்கே அந்தணர்கள் போகிறார்கள். அந்த அந்தணர்கள் யார்? அந்த அறிவு பெறுவதற்கு உரிய நூல்களை கற்பவர்கள் அந்தணர்கள். அவங்க வைகை ஆற்று துறைக்கு நீராடுவதற்காக வந்திருக்காங்க. அப்போது அவங்க பார்க்குறப்போ புது மனத்தோட போகக்கூடிய அந்த நீரை பார்க்குறாங்க. அந்த ஆண்களும் பெண்களுமாக அந்த வாசனை பொருள்களை பூசிட்டு குளிச்சாங்க இல்லையா? அப்போ அந்த தண்ணி போகிறத பார்த்துட்டு இவங்களுக்கு அந்த தூய்மை கெட்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே தண்ணி புது தண்ணி, அந்த தண்ணியில் இவங்களுடைய வாசனை பொருள்களும் கலந்ததுனால அதனால தண்ணி வந்து தூய்மை கெட்டுருச்சு அப்படின்னு அவங்க நீராட வேண்டாம் அப்படின்னு மனம் வெறுத்து அப்படியே கலக்கத்தோட அங்கே அப்படியே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்களேன். அப்போ அந்தணர்கள் வந்து தூய்மையான அந்த நீரில் காலையில் நீராடிட்டு தன்னுடைய முறைப்படி அன்னைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வாங்க. ஆனால் இந்த ஆண்களும் பெண்களும் அங்கே குளித்து அந்த மனத்தோட வரக்கூடிய அந்த தண்ணியில் குளிக்க வேண்டாம் அப்படின்னு அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு கலக்கத்தோட, ஒரு கலக்கமாக இருக்கும்ல, மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அப்படியாக அவர்கள் வந்து அந்த இடத்துல நின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த ஆற்றுல வேறு என்னவெல்லாம் வந்துச்சு, அந்த ஆற்று நீரில் வேறு என்னென்னலாம் வந்துச்சு அப்படின்னா, அந்த ஆண்களும் பெண்களும் வந்து சூட்டி கழித்த மென்மலர்கள். சூட்டி கழுத்தனா சூட்டினா அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அணிஞ்சிட்டு வேண்டான்னு தூக்கி போட்டிருப்பாங்க. இப்போ அன்றைய காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களுமே பூ அணிந்திருப்பார்கள். ஆண்கள் பார்த்தீங்கன்னா கழுத்தில் மாலை போட்டிருப்பாங்க, பெண்கள் பார்த்தீங்கன்னா தலையில் பூக்கள் வைத்திருப்பார்கள். அப்போ அவங்கெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே அணிஞ்சிட்டு வந்திருப்பாங்க. அதையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணீரில் வீசுகிறார்கள். அதுவும் அந்த ஆற்று நீரோடு கலந்து வந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்கள் அணிந்திருந்த மாலைகளும் பெண்கள் அணிந்திருந்த கோதையும், கோதையுங்கிறதும் பூ தான். அப்போ அதுவும் அப்படியே ஆற்று தண்ணீர் அப்படியே கலந்து வருகிறது. அதோடு சேர்ந்து அந்த அந்த ஆற்று நீர் அந்த ஆற்று நீரில் பார்த்தீங்கன்னா அந்த ஆற்று நீர் மலையிலேருந்து தானே வரும், அப்படியே மலையிலேருந்து தான் அடிச்சுட்டு வரும் அந்த தண்ணி. அப்படி வரும்போது அந்த மலைப்பகுதியில் கூடிய மரம் செடி கொடிகளுடைய வேறு, அப்புறம் அந்த புதர்கள் இருக்கும் இல்லையா, அது அங்கே அந்த மலைகள் இருக்கக்கூடிய அந்த மரங்களுடைய காய்கள், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கிழங்குகள், இது எல்லாமே அப்படியே தண்ணியில் அப்படியே மிதந்துக்கிட்டு வருது. அப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதில் வரக்கூடிய சில காய் கிழங்குகள்லாம் நல்லா நல்லா சத்தானது இல்லையா, அப்போது அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு சில பேர் இந்த தண்ணியில் குதிக்கிறாங்க. அந்த மலையிலேருந்து அடுத்து வரக்கூடிய அந்த நீரில் காயும் கிழங்கு இந்த மாதிரிலாம் சிலதெல்லாம் வருது இல்லையா, அதை சாப்பிடணும்னு விருப்பப்பட்ட சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தண்ணியில் குதிக்கிறாங்க. இப்போ அந்த தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு கல் மாதிரி இருக்கிறது. கல் குடிப்பாங்க இல்லையா, பனை மரத்துலேருந்து கல் உருவாக்குவாங்க. அந்த கல்லை என்ன பண்ணுவாங்கன்னா பன்னாடை வச்சு வடிகட்டுவாங்க. அதில் ஏதாவது குப்பை செத்தை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வெளியில் வரட்டும்னு. அப்படி என்னதான் வடிகட்டினாலும் பார்த்தீங்கன்னாலும் அந்த அந்த கல் வந்து ஒரு மாதிரி கலங்கி இருக்கும். அந்த மாதிரி அந்த புது புனலுடைய வரவு, அந்த புது தண்ணி வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்லினுடைய களங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கல் குடிப்பாங்கல்ல, அந்த பனை மரத்துலேருந்து வரக்கூடிய கல், அது எப்படி ஒரு கலங்கி இருக்குமோ அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், இரவு வேளையில் அந்த மலையில் மழை பெய்யுது, மலைப்பகுதிகளை கடந்து அந்த வெண்மையான அருவிகள் அப்படியே கொட்டுது. அந்த அருவி நீரை காற்று வந்து மோதுதான். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி ரொம்பவுமே ரொம்ப விரைவாக வருது. அதனால் அந்த அந்த அதனால் காட்டாற்று வெள்ளம் போல் அப்படி வருது அந்த வைகை ஆற்றுல. அதனால் கரைகள் வந்து உடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த அந்த அது எவ்வளவு சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன். அந்த முருகனுடைய திருப்பரங்குன்றம் மலை இருக்கும் இல்லையா, அந்த மலைப்பகுதியில் தங்களுடைய காதலியரோட அந்த காதலன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி அந்த மழை நீர் மலையிலிருந்து கலந்து வர்றது ரொம்பவுமே மகிழ்ச்சியை தருவதாக இருந்தது. அப்போ காதலர்களுடைய இன்பத்தோட அந்த மழை நீரினுடைய வருகையை ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அந்த அருவி நீர் என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே ஊருக்குள்ளே அப்படியே போகுது. அது மட்டும் இல்லாமல் தெருக்களில் போகுது. அது எல்லாமே எல்லாத்துக்குமே தெரியுது. அப்போ இந்த மாதிரி அந்த புலர்கால வேளையில் அந்த வைகை ஆற்றினுடைய அந்த குளிர்ந்த அழகிய அந்த தண்ணீர் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அப்படியே பெருக்கெடுத்து ஓடியது அப்படின்னு சொல்லி இதில் பதிவு பண்ணுறாங்க. அப்போது இரவில் மழை பெய்ததை மக்கள் வந்து பகல்லையே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் இரவை யாரும் வெளியில் கழிக்க வேண்டிய நிலைமை இல்லாமல் அந்த காலகட்டத்தில் அந்த மதுரை இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தியை சொல்கிறாங்க. அப்போ அந்த வைகை ஆற்றில் அந்த வெள்ளம் வரும்போது அங்கே என்னென்னமெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம அந்த 25வது அடிகளை தொடங்கி 60வது அடி வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்போது நீராட போகிறவங்க எப்படி எல்லாம் கிளம்பி போகிறாங்க, அதுக்கப்புறம் இந்த யானைகளின் மேல் அமர்ந்து செல்லக்கூடியவர்கள், அப்புறம் குதிரை மேல் அமர்ந்து செல்லக்கூடியவர்கள், அவங்க என்னென்ன மாதிரியான மணப்பொருள்களை எல்லாம் கொண்டு போனாங்க, அப்புறம் அந்த மிதக்கிறதுக்கு மிதவைகளை எல்லாம் கொண்டு போனாங்க, அந்த செய்திகளை இந்த பகுதியில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போகிறப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆளுக்கு போய் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு இடம் பிடிச்சிக்கிறாங்க. அந்த ஆற்றங்கரையில் குளிக்கிறதுக்காக இடம் பிடித்து குளிக்கிறார்கள். அதில் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வலிமையோடு இருக்கிறவங்க அந்த ஆற்று தண்ணியில் குதிக்கிறாங்க. சில பேர் வந்து ஏதாவது ஒரு ஓரமாக குளிக்கலான்னு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பல வகை மணப்பொருள்களை பூசிட்டு குளிக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பூசிட்டு குளிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த புது தண்ணீர் பார்த்திங்கன்னா வாசனையுடைய ஒன்றாக மாறி அப்படியே வேகமாக வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் அங்கே அந்த புலர்காலை நேரத்தில் பொழுது புலர்ந்து விட்டது, பொழுது விடிஞ்சிருச்சு. அப்போ அந்தணர்களும் அங்கே வர்றாங்க. அப்போ அவங்க வந்து அறிவு பெறுவதற்கான அறிவு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நூல்களை கற்கக்கூடியவர்கள். அவங்களும் அந்த நீர்த்துறைக்கு வருகிறார்கள், வைகை ஆற்றுக்கு வருகிறார்கள். அப்போ அந்த புது மணத்தோட அங்கெல்லாம் குளிச்சவங்க பூசியிருந்த அந்த சந்தனம், குங்குமம், அந்த நெய் அதெல்லாம் பூசி குளிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மணத்தோடு வர்றதை பார்த்துட்டு அவங்க வந்து நீராடுவதற்கு மனம் அவர்களுக்கு வெறுத்து விட்டது. ஏன்னா அந்தணர்கள் தூய்மையான நீரில் தானே நீராடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க கடமைகளை செய்வாங்க. அதனால் அந்த தண்ணியில் வந்து அவங்க குளிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த தண்ணியில் வேறு என்னவெல்லாம் வருது, ஆண்களும் பெண்களும் அணிந்திருந்த அந்த பூக்கள் வருகின்றன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லேருந்து அந்த மரம், செடி கொடிகளுடைய வேறு, புதரு, காய், கிழங்கு எல்லாம் வருது. அப்போ அதில் வரக்கூடிய அந்த காயும் கிழங்குகளையும் எடுத்து சாப்பிட்றதுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்க, தண்ணியில் குதிக்கிறாங்க. அந்த தண்ணியே கலங்கி போயிருக்குது. எப்படி கலங்கி போயிருக்குதுன்னா, அந்த பன்னாடையில் வடிகட்டப்பட்ட கல் எப்படியா இருந்தாலும் எப்படி வடிகட்டினாலும் கலங்கலாக இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த இடத்துல மழை வேகமாக பொழிகிறது. அந்த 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 காட்சி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு வேளையிலையும் பெஞ்ச மழை வந்து பகல் நேரத்தில் எல்லாத்துக்கும் தெரியுது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அது குறிப்பாக அந்த முருகனுடைய திருப்பரங்குன்றத்தில் இரவு நேரத்தில் தலைவன் தலைவி சந்திச்சுக்கிட்டாங்கன்னா எப்படி ஒரு மகிழ்ச்சி அடைவாங்களோ அந்த மாதிரி அந்த அந்த மழை நீரும் அப்படியே வைகை ஆற்று வெள்ளத்தோட கலந்து வருகிற அதை பார்த்து மக்கள் வந்து ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள் அப்படிங்கிறதோட இந்த பகுதி நிறைவடையுது. மிக்க நன்றி.